நேற்றைய தினம் புதுச்சேரி வெற்றி கழகத்தின் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி மிக வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியின் சிறு சிறு காட்சிகளை தற்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதில் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியை இப்போது பார்ப்போம். இதை காணுங்கள்.
எங்க தாத்தா காலத்துல இருந்தே எல்லாருமே Vijay ஃபேன் தான்.
தாத்தா காலத்திலிருந்தே அவர் தளபதியின் ரசிகர் அப்படி என்று கூறுவது சில பேருக்கு வியப்பாக இருந்தாலும் அது உண்மைதான். அவருடைய தாத்தா இவர் தளபதி நடித்த அந்த வெற்றி படத்தை பார்த்ததிலிருந்து அவர் ரசிகராக இருந்திருக்கலாம். அதில் ஃபேமஸ் டயலாக் வந்திருக்கும், இவர்தான் சார் அந்த கொலை பண்ணது என்ற டயலாக் இருந்திருக்கும். இதில் நகைச்சுவை அல்ல, சிரிப்பதற்கல்ல, சிந்திப்பதற்கு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த காட்சியை பாருங்கள். அதே போன்று ஒரு குழந்தையை தூக்கி வீசி வெளியே அனுப்புகிறார்கள். முறையான ஏற்பாடுகள் இல்லை என்பதை இந்த இடத்திலே நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த லேடி புலம்புவதையும் கேளுங்கள்.
இந்த கார்டு இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போறாங்க. லைனா தானே வந்தீங்க, வாங்குங்க. ஏன் அடிச்சுக்கிறீங்க? ஒரு உள்ள ஒரு பொம்பளை போறேன்னு தெரியுதுல, ஏன் தள்ளுறீங்க?
செட் பண்ண ஆட்களாக கூட இவர் இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் இதற்கு ஸ்பெஷல் பாஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பாஸ் முறையாக வழங்கப்பட்டிருக்கிறதா, அதையும் நீங்கள் தற்போது பாருங்கள்.
25 பாஸ் வந்து நாங்கள் வந்தது உள்ளே பார்த்தீங்கன்னா 4:45 5 மணிக்குள்ளே உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு கூட அது இது வரைக்கும் கூட மணி 6:20 ஆயிடுச்சு. இது வரைக்கும் கூட உள்ளே அலோட் பண்ணல எங்களுக்கு. நோன்பு திறக்கிற டைம் ஆகிட்டு கூட எங்களால் எதுவுமே அலாட்மெண்ட் பண்ணல.
ஆனாலப்பட்ட IPLக்கு போலி பாஸ் வரும் பொழுது இப்படியான நிகழ்வுக்கு போலி பாஸ் வராதா என அனில் கீச்சுகின்றனர். அதே நேரத்தில் அடுத்ததாக ஒரு உண்மையான பாயின் வாக்குமூலத்தையும் நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
யார் யாரோ வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. நோம்பாளிங்களுக்கு மட்டும் தான் அலோட் பண்ணணும். யார் யாரோ வந்துட்டு போறாங்க இங்க. இப்ப நோ இல்ல எங்கங்க இங்க பாருங்க, உள்ள இடமே கிடையாது. எங்க இடம் இருக்கு? இடம் இருக்குங்களா? சும்மா இந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டுட்டு அசிங்கப்படுத்த கூடாது நோம்பாளிங்களை.
சரி, நிகழ்வுகளை நாம் தற்போது பார்த்திருக்கின்றோம். மெயின் நிகழ்விற்கு வருவோம். வழக்கம் போல தளபதி வந்திருக்கிறார். ஆனால் இந்த முறை அவர் ஆஃப் அண்ட் ஷர்ட்டை போட்டிருக்கிறார் என்பது அனைவரும் பார்க்கக்கூடிய உலக செய்தியாகவே அது காணப்படுகின்றது. அதே நேரத்தில் அவர் உள்ளே என்ட்ரி கொடுத்ததும் நல்லாக நோட் பண்ணுங்கள். அதை என்ட்ரி கொடுத்ததும் அதே வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். உங்களுக்காக அந்த சிறப்பு காட்சி லைவாக.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
தளபதி தளபதி.
செட்டுக்குள் அணில் இருக்கிறதை நாங்கள் கவனிக்கவில்லை, தயவு செய்து மறந்துவிடுங்கள். அடுத்ததாக சிறப்பு காட்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். அவர் அந்த நிகழ்வு முடிந்த பிறகு அவர் கைபேசியை எடுத்து யாருக்கோ தகவல் கொடுத்திருக்கிறார். நான் வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றேன், மதிய உணவு வேண்டாம், நான் அருகிவிட்டேன் என்று கூறியிருக்கிறார். அதுவாக இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதேதான். யாருக்கும் ஏன் பாழுகிற?
இல்ல போன் இப்பதான் யூஸ் பண்றாரு.
இப்பதான் போன் யூஸ் பண்ற, நேர்ல பாக்குறேன்.
ஆமா.
முன்னாடி படத்துல கூட பார்த்தது இல்லை. காவலன் படத்துல போனே கெதின்னு இருப்பார், நீ பார்த்தது இல்லை. தயவுசெய்து போயிருப்பா, வெறியாகுதுப்பா.
என்ன என்ன போன் யூஸ் பண்றாரு?
என்ன ஃபோனு, என்ன சிம் கார்டு, எவ்வளவுக்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்காரு, எல்லாமே பார்த்து சொல்லவா? போக. மீண்டும் நிகழ்ச்சிக்குள் செல்லுவோம். அவர் சாதாரணமாக இருந்தாலும் இவர்களே, இந்த அணில் குஞ்சுகளே அவரை புனிதப்படுத்தி கடவுளாக்கி கும்பிட்டு கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி விடுவார்கள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுக்கு இஸ்லாமிய நண்பர்கள் இந்த முறை இருந்தும் நோன்பு கஞ்சி நாங்கள் குடிக்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கின்றது. சென்னையில் எங்கேயாவது நோன்பு கஞ்சி கிடைத்தால் கமாண்டில் சொல்லுங்கள், சரியாக நேரத்தையும் குறிப்பிடுங்கள். நேரில் வந்து பருகுவதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த டேஸ்ட் டெம்ட் ஆகிவிட்டது. மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தலைவரே, இப்போ நான் கட்சியில வேலை பார்க்கணுமா என்ன? நான் எனக்கு புரியல. நான் அப்படியே விருதுநகர்ல ஒரு வீடு எடுத்து கட்சி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பாலாஜி நான் பார்க்க விடவே மாட்டாரு தலைவரே. சும்மா என்ன வேலை பார்த்தா கூட கடுப்பாயிடுது எனக்கு. ஒரு குறுநில மன்னர் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு தலைவர் அவரு. ரொம்ப கடுப்பா.
என்ன என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா? என்ன கம்ப்ளைண்ட்? நீ என்ன இந்த கட்சிக்காக, இந்த கழகத்துக்காக நான் அப்பையில இருந்து உழைச்சிட்டு இருக்கேன். இந்த ரத்தம் என் உடம்புல ஓடுது. உன் உடம்புல என்ன ரத்தம் ஓடுது? முதல்ல அந்த கை காங்கிரஸ், அது அப்புறம் தமிழ் மாநிலம், அப்புறம் பூக்கட்சி, அப்புறம் இலை, நடுவில் மிரிச்சு பிரிஞ்சு போறது, மறுபடியும் இலை, பல ரத்தம் ஓடிக்கிருக்கு. நீ என்னைய பேசுறியா நீ? விருதுநகர்ல நான் தான், என்னைய மீறி ஒன்னும் பண்ண முடியாது, ஜாக்கிரதை, தொலைச்சிருவேன், ஜாக்கிரதை. பேசிக்கிருக்கேன். குறுநில மன்னர். ஆமா, நான் குறுநில மன்னர் தான். நான் பாட்டுக்கு போயிருக்கேன். நீ ஏன் குறுக்க வர? நீ ஏன் குறுக்க வர? இடி சொல்லி போய்கிட்டே இருப்பேன். என்னை யாரும் கேட்க முடியாது. சும்மா இருங்க நீங்க வேற. என்ன உன் மேல ஒரு வழக்கு விழுந்தா நீ தாங்கிருவியா? எத்தனை வழக்க நான் தாங்கியிருக்கேன். சிபிஐலாம் எனக்கு சும்மா. நான் பாட்டுக்கு யார்கிட்டயாவது காலில் விழுந்தனா, அடி பண்ணிஞ்சனா, இல்லை வந்து கெஞ்சி கூத்தாடுனா, நான் பாட்டுக்கு தப்பிச்சு பயங்க ஒதுங்கி போகும்போது எனக்கு எஸ்பி காப்பாத்தினார். என்ன கார் கொடுத்து என்ன வழி நடத்தி தப்பிச்சு போ தலைமறைவாருன்னாரு. அதில் அப்படி ஒத்து வாக்குமூலம் கொடுத்துருக்கேன் ஓப்பனா. நீ என்னைய பேசுற? இருக்க மாட்டே நீ. நான் சாதாரணமா வரல. எத்தனை பேர் காலில் விழுந்திருக்கேன், எத்தனை பேர்கிட்ட கெஞ்சிருக்கேன்னு தெரியுமா?
எனக்கு வீர வரலாறு இருக்கு, உனக்கு என்ன இருக்கு? நான் சேகுவாரா புக்கு படிச்சிருக்கேன், பிடல் காஸ்ட்ரோ புக்கு படிச்சுட்டு வந்தவன், அப்புறம் மாவீரன் புக்கு படிச்சுட்டு வந்தவன். வெறும் அட்டையை மட்டும் படிச்சிருக்கேன். உள்ள படிச்சிருந்தா இந்த கட்சிக்குள்ள இருந்திருக்க மாட்டேன். ஜாக்கிரதை, அது வேற. தொலைச்சிருவேன் நானு. என்ன இவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னை காப்பாத்திடுவாரா? என்னை அம்மா மாதிரி நடவடிக்கை எடுத்துருவாரா? என்னைய சும்மா பேருக்கு சொல்லிக்கிருக்கோம் அம்மா அம்மான்னு. அப்படிலாம் கிடையாது. நான் தான் இவரை ஆட்டி படிச்சுக்கிட்டு இருக்கு, புரியுதா? எங்க நடவடிக்கை எடுக்க சொல்லு பாப்பா. எடுத்துருவீங்களா நீங்க? எடுத்துருவீங்களா? நானா அவரா? என்னைய மீறி விருதுநகர்ல இவரு டம்மி தான். என்னைய மீறி விருதுநகருக்குள்ள நுழைய முடியாது, ஜாக்கிரதை. வேணாம், சென்னைக்கு ஓடி போயிருங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், உங்க தலைவருக்கு அரணா நான் தான் இருப்பேன். அவர் ஜெயிக்க வைக்கிறதுல நான் பாடுபடுவேன். அவர் தான் அடுத்து, புரியுதுங்களா? பேருக்கு தான் மாசே. சும்மா வந்து எல்லாரும் பண்றதெல்லாம் வேடிக்கை பார்க்கணும். லெட்டர் பேடு பக்கம் கை போட்டும், அப்புறம் இருக்கு, தொலைச்சிருவேன்.
பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா? அவ்வளோ பேச்சு பேசுறாரு, ஒரு வார்த்தை பாத்துக்கிற மாதிரி. கட்சி மாறினாதாங்க தெரியும் உங்களுக்கு. கட்சி மாதிரி அசிங்கப்படுத்தினா தெரியும். நான் எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கிறேன். கட்சி எனக்கு கட்சி மாறுறது புதுசு கிடையாதுங்க. நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேங்க.
தலைவரே, ஒரு முக்கியமான விஷயம் மறந்துட்டேன், கூப்பிடவங்க. ஏப்பா இங்க வாங்க, இங்க வாப்பா, இங்க வா.
வாப்பா.
என்னங்க
முக்கியமான விஷயம் மறந்துட்டேன்.
ம்,
விருதுநகர்ல நான் மட்டும்தான், என்னைய மீறி யாரும் வளர முடியாது. என்ன ஜாக்கிரதையா மண்டையில வச்சுக்கோங்க. நேத்து ஒரு கூட்டத்துல ஒரு நிர்வாகி சால் எடுத்துட்டு வரும்போது சப்புன்னு ஒண்ணு வச்ச ஞாபகம் இருக்கா? சத்துன்னு சவுண்ட் எங்க கேட்டுச்சா? அது எதுக்கு? ரெண்டு சால்வை எடுத்துட்டு வர. விருதுநகர்ல ஒரு கூட்டம் நடக்குதுன்னா எனக்கு மட்டும்தான் சால்வை, அவருக்கு சால்வையா? அப்ப நாங்க என்ன தொக்கா? அதான் அந்த நந்தகுமாருக்கு வச்சே ஒண்ணு, நந்தகுமார் ஆயிட்டு போயிட்டாரு. ஜாக்கிரதை, அந்த அடி எங்க விழணும்னு தெரியும்ல.
சும்மா இருயா.
நான் தான் தொலைச்சிருவேன்.
நீ போ போ போ.
ஏங்க இதுக்கும் பேசல, இது கூட இது பண்ண மாட்டீங்களா?
இல்லைங்க, நான் சொல்லி
சரி பாத்துக்கிறேங்க. சரிங்க சரிங்க, நல்லா சரிங்க. கூட அவர் கூட இருந்து நல்லா சரிங்க, நான் பாத்துக்கிறேன். நான்
எங்க எங்க எங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ம் என்னங்கண்ணா உங்க இது டிரைவருக்கு வந்து சம்மன் அமைச்சிருக்காங்க போலயே, நோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்
கட்சி வேற ரெண்டா மூணா உடையுது போலயே. ஃபர்ஸ்ட் அந்த புதுக்கோட்டையன், அப்புறம் அந்த எஸ்பி, இப்போ என்னன்னா பாலாஜி. ஓகே ஓகே, கூடிய விரைவில் வந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்க பேச்சுலேயும் கொஞ்சம் மாற்றம் தெரியுற மாதிரி இருக்கானே. சரி சரி, வெயிட் பண்ணுறோம், காத்திருப்போம். ஆ சரி சரி, வரட்டுமா? கூட்டணிக்கு ரொம்ப ஏங்குறீங்க போல. பார்ப்போம், எலெக்ஷன் அப்போ பார்ப்போம். அத்தா சந்தோஷம். ஆ.